Seetharaman serial November third நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சீதா வாசப்படியிலேயே உட்காந்துட்ருக்காங்க. அப்போ செல்வி வராங்க. சீதாம்மா வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, எனக்கு வேணாம் செல்விக்கா, அந்த மகாலட்சுமி வந்து மன்னிப்பு கேட்காம நான் உள்ளே வரமாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறாங்க சீதா. அதை கேட்டு செல்வியும் எதுவுமே சொல்ல முடியாமல் அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி பிரியா ரெண்டு பேர் வராங்க. அப்படி என்ன உனக்கு முடிவு தெரியணுங்கிறாங்க. முடிவு தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்க, முடிவு என்னவா இருந்தாலும் நீங்கள் தான் பாதிக்கப்பட போறீங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க, என்னை கிண்டல் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறாங்க சீதா. திரும்பவும் செல்வி, சீதாம்மா நீங்கள் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறது பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன் வேலையை மட்டும் பாரு, ரொம்ப கஷ்டமா இருந்தா உன்னோட நிலைமை இன்னும் கஷ்டமாயிருங்கிறாங்க அஞ்சலி. செல்வி அக்கா நீங்கள் எதுக்காக எனக்காக இவங்க கிட்ட திட்டு வாங்கணும், மகாலட்சுமி மன்னிப்பு கேட்கணும், அது வரைக்கும் நான் உள்ள வரமாட்டேன், நீங்க போங்கக்கா அப்படின்னு சொல்லவும் செல்வியும் அமைதியா போறாங்க. அப்படியே அஞ்சலி பிரியா ரெண்டு பேர்த்தையும் பார்க்கவும், ஏ என்ன முறைக்கிற, நீ பேசாம போ அப்படின்னு சொல்ல செல்வியும் சைலண்டா அப்படியே உள்ள போயிடுறாங்க. ஏய் சித்தி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, இது பேராசையா தெரியல அப்படின்னு அஞ்சலி சொல்ல, இல்லை இது நிறைவேறாத ஆசைங்கிறாங்க பிரியா. ஆசைப்படுறது தப்பில்லை, உன் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி ஆசைப்படணும், தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படி தான் நடுத்தெருவில் உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு அஞ்சலி சொல்ல, நல்லா சிரிச்சுக்கோங்க, ஏன்னா இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சிரிக்கவே முடியாது அப்படின்னு சீதா சொல்ல, நீங்கள் வீணா பேசலைன்னா நாங்கள் எதுக்கு சிரிக்க போகிறோம், இதுக்கு மேலே இந்த வீட்டில் உன்ன மாதிரி காமெடி பண்ண யார் இருக்கா, இங்கே பாரு சித்தி நைட்டு தான் வருவாங்க, அது வரைக்கும் நீ இங்கே தான் உட்காந்துட்டு இருக்க போறியா அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்க, இல்லை நைட்டு இல்லை நாலு நாள் கழிச்சு வந்தால் கூட நான் இங்கே தான் இருப்பேன், இந்த இடத்த விட்டு அசைய மாட்டேன், என்கிட்ட மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேங்கிறாங்க சீதா. சித்தி கண்டிப்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, வீண் கனவு காணாம இங்கிருந்து இடத்த காலி பண்ணுங்கிறாங்க அஞ்சலி. மகாலட்சுமி என்கிட்ட மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சீதா சொல்ல, என்ன பேசுறா இவ, பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்க, இங்க பாருங்க நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு நீங்க தான் காரணம், நடக்க போற பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணம், உங்க சித்தி மட்டும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கல, நீங்க மூணு பேரும் என்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகி கண்ணீர் வடிப்பீங்க பரவாயில்லையா அப்படின்னு சீதா கேட்கவும், ஓ உனக்கு அப்படியெல்லாம் வேற ஆசை இருக்கா, தேவையில்லாம பகல் கனவு காணாதேங்கிறாங்க பிரியா, நீ தான் எங்ககிட்ட மாட்டிக்கிட்டு வாசல் உட்காந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க அப்படின்னு அஞ்சலி சொல்ல, இங்க பாரு எங்ககிட்ட தேவையில்லாம சவால் விடாம சத்தம் இல்லாம பேசாம ஊருக்கு ஓடி போயிருங்கிறாங்க பிரியா. நீ ஓடுறேன்னு சொல்லு, நாங்கள் வேணா ஒன் டூ த்ரீ சொல்றோங்கிறாங்க அஞ்சலி. மகாலட்சுமி என்கிட்ட மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா சிக்கல் தாங்கிறாங்க சீதா. அஞ்சலி இவளுக்கு முத்தி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இவ பேசுறது எனக்கு சுத்தமா புரியலங்கிறாங்க பிரியா. ஏ தையல், நாங்க திரும்பி வரும்போது நீ இங்க இருக்கக்கூடாது, இருந்த அப்புறம் நாங்களே உன்னை அடிச்சு துரத்திடுவோம், என்ன பார்க்குற, இதுக்கு மேலெல்லாம் நாங்கள் பொறுத்து போக மாட்டோம், ஒன்லி ஆக்ஷன் தான் அப்படின்னு அஞ்சலி சொல்ல, சொல்லிட்டீங்கள முதல்ல போங்க பார்த்துக்கலாங்கிறாங்க சீதா. பார்க்கறதுக்கு நீ உயிரோடு இருக்க மாட்டோமா, அன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, அன்னைக்கு உன்னோட நல்ல டைம் மாமா வந்து காப்பாத்திட்டாரு, இன்னைக்கு யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது, மர்கையா தாங்கிறாங்க பிரியா. பாஸ் பாத்தீங்களா உங்க அருமை தங்கச்சிங்களா அப்படின்னு சீதா சொல்லவும் உடனே ரெண்டு பேரும் பயந்து போய் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லைன்னதும் சீதா சிரிச்சுக்கிட்டே, பயம் இருக்குல்ல அது போதும், போங்க போங்க காலேஜ்க்கு நேரமாச்சு அப்படின்னு சீதா சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போற வழியில் அப்படியே கோயில் இருந்தா மகாலட்சுமி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கி வேண்டிக்கோங்க, இல்லைன்னா உங்க பாடு ரொம்ப கஷ்டங்கிறாங்க சீதா. பைத்தியம் இப்படிதான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
சீதா அப்போ கரெக்டாக சிரிக்கவும், ஏ தையல், இந்த மோசமான நிலமையில கூட உன்னால் எப்படி சிரிக்க முடியுது அப்படின்னு அஞ்சலி கேட்க, மோசமான நிலமெல்லாம் எங்களுக்கு இல்லை உங்களுக்கு தான் அப்படின்னு சீதா சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே சிரிக்கிறாங்க. வரப்போகிற ஆபத்து என்னன்னு தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கு, சில்வண்டுங்களா நீங்கள் போயிட்டு வாங்க, வெற்றி எனக்கு தாங்கிறாங்க சீதா. பைத்தியம் முத்தி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் செல்வி நேராக ராம் கிட்ட போய் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, சீதா சாப்பிட்டாச்சாங்கிறாங்க ராம். இல்லைங்க ஐயா, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஏன் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இவ்வளோ பிடிவாதமா இருக்கா அப்படின்னு ராம் சொல்ல, ஐயா எப்படியாவது மன்னிப்பு கேட்க வச்சிருங்க ஐயா, இல்லைன்னா சீதாமா இப்படியே பட்டினி கிடந்து செத்து போயிடுவாங்களோன்னு பயமா இருக்குங்கிறாங்க செல்வி. உடனே ராம் ரொம்ப டென்ஷன் ஆகி அங்கிருந்து எந்திரிச்சு போய் சீதாவை பாக்குறாங்க. சீதா வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, எனக்கு வேணாம் பாஸ், நீங்க போய் சாப்பிடுங்கிறாங்க. சீதா சொன்னா கேளு, வா சாப்பிடலாம் அப்படின்னு திரும்ப ராம் சொல்ல, இல்ல பாஸ், மகாலட்சுமி என்கிட்ட மன்னிப்பு கேட்காம நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், உங்ககிட்ட சித்தி கண்டிப்பா மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, தேவையெல்லாம் பிடிவாதம் பிடிக்காத அப்படின்னு ராம் சொல்ல, என்னை மன்னிச்சிடுங்க பாஸ், மன்னிப்பு கேட்டா நான் இங்க இருப்பேன், இல்லைன்னா நான் ஊருக்கு போயிடுவேன், தயவு செஞ்சு வற்புறுத்தி சாப்பிட வச்சு என் வைராகியத்தை உடச்சிடாதீங்கிறாங்க சீதா. வைராகியமா இரு, நான் வேணான்னு சொல்ல, ஆனா சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைங்கிறாங்க ராம். குழந்தை மாதிரி அடம்பிடிக்காத சீதா, நீ இப்ப சாப்பிட வரலன்னா நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் நீங்க எதுக்கு இப்போ என்ன சாப்பிட சொல்லி அடம்பிடிக்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்க, இது அடை இல்லை சீதா, உன் மேல வச்சிருக்கிற அன்பு அக்கறைங்கிறாங்க ராம். இந்த அன்பு அக்கறையும் எல்லாத்துலயும் இருக்கணும்ல பாஸ். அவங்க என்ன மன்னிப்பு கேட்க சொன்னப்போ ஏன் பாஸ் நீங்கள் எதுவுமே பேசல, அப்போ அந்த அக்கறை அன்பெல்லாம் எங்கே போச்சு பாஸ்? உங்களுக்கு தெரியும்ல நான் தப்பு பண்ணலன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக நான் மன்னிப்பு கேட்கும்போது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சீதா கேட்கவும், நான் அப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தது என் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க ராம். மகாலட்சுமி என்கிட்ட மன்னிப்பு கேட்காம நான் உள்ளே வரமாட்டேன், சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க சீதா. சீதா எனக்கு பசிக்குது, நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க ராம். நான் உங்களை சாப்பிடுங்கன்னு சொல்ல, சாப்பிட வேணான்னு சொல்ல, இப்படி பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சீதா சொல்லவும், செல்வி எனக்கு பசிக்குது சாப்பாடு எடுத்து வைங்கிறாங்க ராம். சீதா நீ சாப்பிடாமலேயே நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம் ரொம்ப கோவமா உள்ள போயிடுறாங்க. சீதா வெளியிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. சுபாஷ் அர்ச்சனா ரெண்டு பேரும் வராங்க. என்ன இவ இன்னும் கிளம்பலையா, இங்கேயே உட்காந்துட்டு இருக்கா, மகா மட்டும் வந்து பார்த்துருந்தானா அவ்வளோதான், செம்ம டென்ஷன் ஆயிருப்பா அப்படின்னு அர்ச்சனா சுபாஷ் கிட்ட சொல்லிட்டு வராங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு சேது ராம் துரைன்னு எல்லாரும் வந்துடுறாங்க. மகா எங்க அப்படின்னு சேது கேட்கவும், மகா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறாங்க. இவ எதுக்காக இன்னும் இங்க உட்காந்துட்டே இருக்கா பிச்சைக்காரி மாதிரி, இவளை போக சொல்ல வேண்டியதானே சேது அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, இங்க பாருங்க தேவையெல்லாம் பேசாதீங்க, சீதா கிட்ட நீயும் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அந்த கடவுளே வந்து சொன்னா கூட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், மகாவும் என்னை மன்னிப்பு கேட்க விட மாட்டா அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, ஆமா அம்மாவும் சித்தியும் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் இந்த தையல்கார்கிட்ட, அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்கிறாங்க ரெண்டு பேரும். பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு சேது பிரியா அஞ்சலி ரெண்டு பேர்த்தையும் கேட்க, அவங்கள எதுக்காக மிரட்டுறீங்க அப்படின்னு அர்ச்சனா கேட்க, மிரட்டி தான் வைக்கணும், நீங்க ரெண்டு பேரும் பிள்ளைங்கள சரியா வளர்க்காதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சேது சொல்ல, அர்ச்சனா சுபாஷ் ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. சீதா பாத்தியா இந்த அவமானம்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு ராம் சீதாவை பார்த்து கேட்க, சீதா அப்பவும் சைலண்டாவே இருக்காங்க. உடனே சேது, இங்க பாருமா சீதா, எனக்கே இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவமானமா இருக்கு, பேசாம உள்ளவாமா, இல்லைனா நீ ஊருக்கு கிளம்பி போயிருங்கிறாங்க சேது. திரும்பவும் சீதா அதே இடத்துலயே உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.